இன்றைக்கு ஏற்படுகின்ற பக்கவாத நோய்களில் நூற்றில் அறுபது சதவீதம் பேருக்கு பக்கவாதம் ஏற்படுவதற்கு காரணமாக இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற சிறு சிறு இரத்த கட்டிகள் காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். பக்கவாதம் ஏற்படுகின்ற நோயாளிகள் ஒரு நூறு பேரை எடுத்து அவங்க நூறு பேருக்கும் காமனாக என்ன ஃபேக்டர் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தபோது அந்த நூறு பேரில் அறுபத்தி ஒன்பது பேருக்கு வெரிகோஸ் வெயினுடைய நான்காம் நிலை இருந்ததை பார்க்க முடிந்தது. நரம்பு முடிச்சு நோய் அல்லது நரம்பு சுருள் நோய் இன்றைக்கு நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்துகின்ற நோய். இன்றைக்கு ஏற்படுகின்ற பக்கவாத நோய்களில் நூற்றில் அறுபது சதவீதம் பேருக்கு பக்கவாதம் ஏற்படுவதற்கு காரணமாக இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற சிறு சிறு இரத்த கட்டிகள் காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு ஒரு லண்டனில் நடந்த ஒரு ஆராய்ச்சி, எந்த விதமான இணை நோய்களும் இல்லாமல், அதாவது சர்க்கரை நோயோ இரத்த கொதிப்போ அல்லது வேறு ஏதேனும் கொழுப்பு சத்துக்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகளோ இல்லாமல் பக்கவாதம் ஏற்படுகின்ற நோயாளிகள் ஒரு நூறு பேரை எடுத்து அவங்க நூறு பேருக்கும் காமனாக என்ன ஃபேக்டர் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தபோது அந்த நூறு பேரில் அறுபத்தி ஒன்பது பேருக்கு வெரிகோஸ் வெயினுடைய நான்காம் நிலை இருந்ததை பார்க்க முடிந்தது. ஸோ வெரிகோஸ் வெயினுடைய பாதிப்பு கால்களில் ஏற்படுகின்ற இரத்த ஓட்டத்தை தடுப்பது மட்டுமல்ல, இன்றைக்கு இரத்த கட்டிகளை உருவாக்கி ஒரு பக்கவாத நோயையோ ஒரு மாரடைப்பையோ அல்லது நுரையீரலுக்குள் சென்று அது நுரையீரலுடைய இரத்த ஓட்டத்தை தடுத்து மிகப்பெரிய பாதிப்பையோ ஏற்படுத்தி விடக்கூடும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி முடிவு நமக்கு மிகுந்த கவலை அளிப்பதாக இருக்கிறத பார்க்குறோம். காரணம், உலகத்திலேயே மிக அதிகமான வெரிகோஸ் வெயின் சார்ந்த சிரமங்களை கொண்டிருக்கக்கூடிய நான்காவது நாடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டை தான் சொல்லணும், நம்ம ஊரை தான் சொல்லணும். நம்ம பெரும்பாலும் நம்மில் அனைவரும் செய்யக்கூடிய வேலை ஒன்று நின்று செய்யக்கூடியது அல்லது அமர்ந்து செய்யக்கூடியது. இது ரெண்டுமே வெரிகோஸ் வெயினை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு ரொம்ப நம்ம கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு தேவை. உடற்பயிற்சி அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேர் இன்றைக்கு சரியாக செய்வது கிடையாது. இன்னும் நிறைய பேரை சொல்லணும்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு அடி கூட நடப்பது கிடையாது. வீட்டிலிருந்து கிளம்புறோம், ஒரு இரு சக்கர வாகனம் அல்லது நான்கு சக்கர வாகனம் ஓட்டிகிட்டு போகிறோம். அலுவலகத்தில் பார்க்கிங்கில் விடுறோம், பார்க்கிங்லேருந்து அலுவலகம் போகக்கூடிய இடத்துக்கு போகிறோம். நூற்றில் ஒரு இருபது சதவீதம் பேருக்கு உட்கார்ந்து பார்க்கக்கூடிய வேலை, ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு ஒரே இடத்தில் நின்று செய்யக்கூடிய வேலை, அதாவது நடக்கக்கூடிய வேலை இல்லாமல். அப்போ என்ன ஆகுது, காலுக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்துடைய அளவும் இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய அழுத்தங்களும் நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி ஒரு ஸ்டேஜில் நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய இரத்த ஓட்ட விகிதாச்சாரங்கள் அப்படியே நின்று போய் நமக்கு வெரிகோஸ் வெயின் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். வெரிகோஸ் வெயினில் ஐந்து நிலைகள் இருக்கிறத பார்க்குறோம். முதல் நிலை உடம்பில் இருக்கக்கூடிய தொடைப்பகுதிகளில், பிட்ட பகுதிகளில், தொடையுடைய பின்பகுதிகளில், மூட்டுகளுக்கு பின்பகுதிகளில், கால்களுடைய மேல் பகுதிகளில் பச்சை நிறமான கோடுகள் இருக்கிறத பார்க்குறோம். இது முதல் நிலையாகத்தான் பார்க்குறோம். இரண்டாம் நிலை அப்படின்னு வரும்போது இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் பச்சை நிறமாக இருக்கக்கூடியது கரும்பச்சை நிறமாக மாறுவதை பார்க்கிறோம். பெரும்பாலும் இதில் வலிகள் இருக்காது. ஆனால் பிரயாணங்களுக்கு பிறகு மாதவிலக்கு நேரங்களில் நீண்ட நேரம் செய்யக்கூடிய நின்று செய்யக்கூடிய வேலைகளில் சற்று முன்பின் அதிக நேரம் நிற்கக்கூடிய ஒரு மாற்றம் ஏற்படும் போது ஒரு வலிகள் இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் ஓய்வுக்கு பிறகு அந்த வலிகள் மறைந்து போகிறத பார்க்க முடியும். இது இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலை, இரத்த குழாய்கள் வெளிப்புறமாகவே கண்கூடாகவே வெளியில் வந்து இருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஆங்காங்கே சுருண்டு கொண்டிருப்பதும் ஆங்காங்கே வந்து வீக்கமாக இருப்பதும் அந்த இடங்களில் பொதுவாக நிற்கக்கூடிய நேரங்களில் நீண்ட தூரம் நடக்கக்கூடிய நேரங்களில் கடுமையான வலிகள் ஏற்படுவதையும் பார்க்க முடியும். இது மூன்றாம் நிலையில் இருக்கிறத பார்க்க முடியும். நான்காம் நிலை, நமக்கு பாதங்கள் கருப்பாக மாறுறதையும் அரிப்புகள் ஏற்படுறதையும் வீக்கங்கள் ஏற்படுறதையும் ஓய்வுக்கு பிறகு இந்த அரிப்புகளும் வீக்கங்களும் படிப்படியாக குறைவதையும் பார்க்கிறோம். இது நான்காம் நிலை. ஐந்தாம் நிலை அப்படின்னு வரும்போது கால் முழுவதும் காயங்களும் அரிப்புகளும் கால்களுடைய நிலைகள் மாறி இரத்த கட்டிகள் உருவாகி நமக்கு மிகுந்த சிரமத்தை உருவாக்குறத பார்க்குறோம். இதை ஐந்தாம் நிலைன்னு சொல்லுவோம். இந்த ஐந்து நிலைகளில் இருக்கக்கூடிய வெரிகோஸ் வெயின்களுடைய தீவிரத்தை கூட படிப்படியாக குறைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்த கட்டுகளுடைய உருவாக்கத்தை குறைத்து உடலை பலப்படுத்தக்கூடிய ஒரு அழகான மருந்தாக இந்த இதய நோய் தீர கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். ஏலக்காய், சுக்கு, கூகை நீர், தாளிசப்பத்திரி, சிறுநாகப்பூ, மிளகு, ஜீரகம் ஏழு பொருட்கள் ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரிலிட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் படிப்படியாக மாற்றமடைந்து கொண்டே வருவதை நம்ம பார்க்கலாம். தீராத வெரிகோஸ் வெயின், தீராத கால்களில் ஏற்படுகின்ற வீக்கம், தீராமல் இருக்கக்கூடிய கால் புண்கள், ஆறாமல் இருக்கக்கூடிய கால் காயங்கள், சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய கால்களில் இருக்கக்கூடிய நரம்புத்தன்மை மற்றும் உடல்ல பலமற்று இருக்கக்கூடிய சூழல், இவை அனைத்தையுமே மாற்றக்கூடிய அழகான அருமருந்துகளில் ஒன்றாக இந்த இதய நோய் தீர கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கு இதய நோய்கள் மனித குலத்தையே இன்றைக்கு பயமுறுத்துகின்ற, என்னதான் இதய மாற்று அறுவை சிகிச்சை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலுமே கூட இதயம் சார்ந்த நோய்களும் இதயம் சார்ந்த நோய்கள் சார்ந்த விழிப்புணர்வும் இன்றைக்கு சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் பரவி இருக்கிறத பார்க்குறோம். கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நிறைய முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது வயதுக்குட்பட்ட தொழில் அதிபர்களும் இளைஞர்களும் இளம் பெண்களும் திடீரென்று மரணத்தை தழுவுவதற்கு இதய நோய்கள் ஒரு காரணமாக இருக்கிறத நம்ம சொல்ல முடிகிறது. எதனால் ஏற்படுகிறது, ஏன் ஏற்படுகிறதுங்கிற காரணம் இன்னும் நிறைய விளக்கங்கள் தேவைப்படுகின்ற காரணங்களாக இருந்தாலும் கூட இதய நோய்கள் இன்றைக்கு நம் உடலுக்கும் உயிருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதய நோய்க்காக ஒருமுறை ஸ்டண்ட் வைத்தாகிவிட்டது அல்லது இதய நோய்க்காக அறுவை சிகிச்சை செய்தாகிவிட்டது, இருந்தாலும் நோயுடைய தாக்கம் குறையாதது போலவே எனக்கு சோர்வும் வலியும் வேதனைகளும் மனச்சோர்வும் தூக்கமின்மையும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இதய நோய்க்காக நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாத்திரைகள் எனக்கு மலச்சிக்கலையும் வயிறு உப்பு சத்தையும் உருவாக்கி என்னுடைய நாள் முழுவதும் ஒரு உணர்வற்ற தன்மையில் இதை எப்பொழுது தீருமோங்கிற பயத்தோடு என்னை சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அரும்பொருள் எதுனா இந்த இதய நோய் தீர கஷாயத்தை சொல்லணும். ஒரு நோயை கட்டுப்படுத்தி நோயுடைய தீவிரத்தை குறைத்து நோய் வெளிப்படுத்தக்கூடிய அசௌகரியங்களை குறைத்து நோயை நோய் வெளிப்படுத்தக்கூடிய சிம்டம்ஸை குறைக்கிறது மட்டுமல்ல, உறுப்புகளை பலப்படுத்தி மீண்டும் மீண்டும் இது சார்ந்த சிரமங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அரும்பொருளாக இந்த இதய நோய் தீர கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். ஏலக்காய், சுக்கு, கூகை நீர், தாளிசபத்திரி, சிறுநாகப்பூ, மிளகு மற்றும் ஜீரகம் ஏழு பொருட்கள் ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு இதயம் சார்ந்த நோய்களானாலும் சரி, வரக்கூடிய வாய்ப்பு இருக்க, வந்திருக்கக்கூடிய அல்லது வந்த பிறகு மீண்டும் மீண்டும் இந்த சிரமங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு ப்ரிவென்ஷன், கியூர், ரெஜுவனேஷன் சொல்லுகின்ற மூன்று வகையான சிரமங்களையும் மாற்றுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்தாக இந்த இதய நோய் தீர்வதற்கான கஷாயத்தை நம்ம சொல்ல முடியும். படபடப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நோயாக நம்ம பார்க்கிறோம். அதுவும் இந்த கோவிடுக்கு பிறகு நிறைய இளைஞர்கள் ஏதாவது வந்து நம்முடைய லெஃப்ட் செஸ்டில் ஒரு வலி வருது, ஒரு அழுத்தம் வருதுன்னா உடனடியாக ஓடி போய் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி ஒரு இசிஜி, ஒரு எக்கோ எல்லாத்தையும் எடுப்பாங்க. ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு கேஸுக்கான ஒரு ஊசி போட்டவுடனே ரிலாக்ஸ் ஆகிறத பார்ப்பாங்க. இது எப்பயாவது ஒரு முறை நடந்தால் பரவாயில்ல, ஆனால் தினசரி நடந்தால் எப்படி இருக்கும்? ஆங்ஸைட்டி நியூரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான படபடப்பு நோய். படிக்கட்டுகள் ஏற முடியல, எனக்கு தலை சுற்றல் படபடப்பு வருது. லிஃப்டில் என்னால் போக முடியல, எனக்கு படபடப்பு வருது. எனக்கு வேலையே செய்ய முடியல, மிகப்பெரிய அளவில் படபடப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. என் உடல்ல நோய் இல்லைன்னு மருத்துவ அறிக்கைகள் சொல்லுது, ஆனால் எனக்கு உடம்புல இருக்கக்கூடிய அறிகுறிகள் இருக்கிறது அப்படின்னு ஒரு வகையான உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, உடலும் மனமும் சார்ந்த சைக்கோசோமாட்டிக் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த படபடப்பு சார்ந்த நோய்களுக்கும் இந்த இதய நோய் தீர கஷாயம் மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு இதய நோய் தீர கஷாயத்தை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை ஒரு மூலிகை தேநீராக ஒரு ஆறு மாத காலம் தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்களேன். நமக்கா படபடப்பு நோய் இருந்தது, நமக்கா உயிர் பயம் இருந்தது அப்படிங்கிற அளவுக்கு இது முற்றிலுமாகவே காணாமல் போய்விடுவதை பார்க்கிறோம். ரெண்டு மாதத்திற்கு முன்பு ஒரு இளைஞர் என்னை வந்து சந்தித்திருந்தார். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பக்கங்கள் கொண்ட அறிக்கை கூட அவங்க குடும்பமே வந்திருந்தாங்க.
நல்ல அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் பெரிய ஒரு அதிகாரியாக வேலை பார்த்துட்டு இருந்தார். திடீர்னு அவருக்கு இந்த படபடப்பு நோய் ஏற்பட்டுச்சு. அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் எல்லாம் யாரை பார்த்தாலும் உனக்கு ஒரு ப்ராப்ளமே கிடையாது, எல்லாம் நார்மலாக இருக்குது, வேணா மனசுக்கு மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. மனசுக்கான மாத்திரையை சாப்பிட்டா இவரோட மனது ஒப்பலை, எனக்கு வந்து அதை சாப்பிட்டாலும் என்னோட சிம்டம்ஸ் குறையல, ஒருவேளை அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் சரியாக பார்க்கறதில்ல போல இருக்குது அப்படின்னு அந்த வேலையை விட்டுட்டு இந்தியாவுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரபலமான மருத்துவர்கள் அதே போல் பிரபலமான மருத்துவமனைகள் எல்லாம் போய் அதே டெஸ்ட் எல்லாம் ரிப்பீட் பண்ணாலும் சேம். கடைசியாக மனநோய்க்கான மனநல மருத்துவர்கிட்ட அனுப்பிவிட்டு நீங்கள் வந்து இந்த மருந்துகளை சாப்பிடுங்க, இந்த மருந்துகளை சாப்பிட்டா படபடப்பு குறையுது, தூங்க முடியுது. ஆனால் மற்ற நேரங்களில் அவரால் எதுவுமே செய்ய முடியல. காலை எழுந்ததிலிருந்து இரவு படுக்கின்ற வரை எப்பொழுது எனக்கு மரணம் நேரும்னே தெரியல, என்னோட படபடப்பு அப்படி இருக்குது, எனக்கு வெளியிலேருந்து நான் மார்பு பகுதியை தொட்டால் எனக்கு வலிக்குது, உட்புறத்துலேருந்து எனக்கு ஏதோ வேலை செய்யாத மாதிரி இருக்குது, தொண்டையிலிருந்து உணவு குழல் வரை ஏதோ சுருங்கி போன மாதிரி என்னால் முழுங்க முடியல, நான் வறட்சி ஏற்படுகிறது, நான்கு வார்த்தைக்கு மேலே பேசணும்னா படபடபன்னு எனக்கு பேசுது, சட்டென்று வீட்டில் ஒரு சத்தம் கேட்கிறது, இல்லை ஒரு வண்டியோட ஹார்ன் அடிக்கிறாங்க, உடனே எனக்கு படபடப்பாகுது, கையில் இருக்கக்கூடிய கிளாஸை கூட நான் கீழே போட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு சிரமத்தோடு வந்தார். எல்லா மெடிக்கல் ரிப்போர்ட்ஸும் அவர் சொன்ன மாதிரி நான் நார்மல் தான். சரின்னு காலையில் வெறும் வயிற்றில் நாடி பரீட்சைக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு முறை நாடி பரீட்சை செய்து பார்க்கும் போதும் பித்த நாடி கூடுதலாக இருந்தது. இந்த பித்த நாடி கூடுதலாக இருந்தாலே சந்தேகங்களும் எதிர்மறை எண்ணங்களும் மரணம் சார்ந்த பயங்களும் மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்க முடியும். அந்த பித்த நாடியை குறைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, அது கூடவே இந்த இதய நோய் தீர்வதற்கான கஷாயத்தை ஒரு முப்பது நாள் அவங்க வீட்டில் சொல்லி கொடுத்து சாப்பிட வச்சேன். குடும்பத்தினர் அனைவருக்குமே மிகப்பெரிய கவலை. டாக்டரேட் இன் இன்ஜினியரிங் பண்ணியிருக்கார், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் டாக்டரேட் முடித்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய அலுவலகத்தில் வேலை பார்த்து இந்த நிலைமைக்கு ஆளாகி விட்டாரே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கவலை. ஆனால் முப்பத்தி ஓராவது நாள் அவர்கள் என்னை வந்து சந்திக்கும் போது மகிழ்ச்சியோடு அவர் என்னிடத்தில் பகிர்ந்து கொண்ட தகவல், சார் எனக்கு நல்லா தூக்கம் வருது, நல்லா பசிக்குது, நல்லா சாப்பிட்றேன், இப்போ நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு பிரிஸ்க் வாக் என்னால் போக முடியுது, முன்னாடிலாம் அஞ்சு நிமிஷம் நடந்தாலே இதய துடிப்பு அதிகமாகும், உடனே உட்காந்துருவேன், இப்போ எனக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாத்துக்கும் மேலே என்னோட உடம்புல வியாதி இல்லைங்கிற ஒரு அறிகுறிகளும் என் மனது என் மூளை சொல்வதை கேட்கிறது சார், மனநல மாத்திரைகள் சாப்பிட்டு கூட என்னால் தீர்க்க முடியாமல் இருந்த இந்த சிரமம் இன்றைக்கு நீங்கள் சொன்ன இந்த கஷாயத்தை சாப்பிடும்போது எனக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டார். இன்னும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். கூடிய விரைவில் மீண்டும் அமெரிக்காவுக்கு வேலை செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்னு சொல்லலாம். எதற்காக இன்னைக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கு நவீன மருத்துவம் சார்ந்த சிகிச்சைக்கு நம்ம போகும்போது சில வகையான நோய்கள் உடல் சார்ந்ததா மனம் சார்ந்ததாங்கிற ஒரு குழப்பம் நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். அப்போ உடல் சார்ந்த நோய்களாக நாம சொல்லுவோம், ஆனால் அதற்கான மருத்துவ பரிசோதனைகள் எல்லாம் நார்மலாக இருக்கும். சரி, மனம் சார்ந்த நோயாக இருக்குமான்னு அதற்கு மருந்துகள் சாப்பிடும்போது தூக்கம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் அந்த நோயுடைய தன்மை குறைந்த பாடாக இருக்கிறது. அப்போ காலையிலிருந்து மாலை வரை எந்த வேலையுமே செய்ய முடியாமல் நமக்கு நாமே சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது இல்லையா? இந்த படபடப்பு நோயின்னு சொல்லக்கூடிய ஆங்ஸைட்டி நியூரோசிஸ் சம்பந்தப்பட்ட சிரமத்திற்கு இந்த இதய நோய் தீர்வதற்கான கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்க முடியும். ஏலக்காய், சுக்கு, கூகை நீர், தாளிசபத்திரி, சிறுநாகப்பூ, மிளகு மற்றும் ஜீரகம் இந்த ஏழு பொருட்கள் ஒவ்வொன்றையும் இரண்டு கிராம் அளவு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது மிக வேகமாகவே உடலுடைய ஆரோக்கியம் மாறிக்கொண்டே வருவதை பார்க்க முடியும். மாந்தம்னு ஒரு வார்த்தை சொல்வோம் தமிழ் மருத்துவத்தில். அதாவது ஒரு கல்லை வைத்தது போல மூளையும் வேலை செய்யாமல் உடலும் வேலை செய்யாமல் அப்படியே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிரமத்திற்கு தான் மாந்தம்னு பேர். குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற மாதம் பசிக்காம ஜீரணமாகாம பேதியாகிறதுங்கிறது வேற, இது மாந்தம். பொதுவாக மனநோயுடைய ஒரு வெளிப்பாடாக கூட இந்த மாந்தம் அப்படிங்கிற ஒரு நோயை பற்றி நம்ம சொல்லுவோம். காலையில் எழுந்திருப்போம், நம்ம இரவு படுக்கும்போதே யோசிப்போம், காலையில் எழுந்த உடனே நம்ம இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், இந்தந்த வேலைகளை செய்யணும், அலுவலகம் போகணும், அதில் இந்த வேலைகள், வீட்டுக்கு வரும்போது இதெல்லாம் நம்ம செய்யணும்னு சொல்லி ஒரு நாளை இப்படி செய்யணுங்கிற ஒரு கணக்கீடு நம்ம அனைவருக்குமே உள்ள கணக்கீடு தான். ஆனால் காலை எழுந்த உடனே ப்ரஷ் பண்ண மாட்டோம், குளிக்க மாட்டோம், அப்படியே உட்காந்துருப்போம். இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மொபைலை கையில் எடுத்துகிட்டு அப்படியே மூவ் பண்ணாமல் உட்காந்துருக்காங்க. ஒரு அடிக்ஷனில் ஒரு வகையாக இதை சொல்கிறோம். ஆனால் இந்த மாந்தம் இருக்கவங்க அந்த மொபைல் கூட பார்க்க மாட்டாங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம். யாராவது வீட்டிலேருந்து வந்து ஏன்பா காஃபி குடிக்கலையா அப்படின்னு கேட்டால் ஒரு காஃபியை குடிப்பாங்க. ஏன் குளிக்கலையான்னு கேட்டால் குளிக்க போவாங்க. ஏன் சாப்பிட்லையான்னு கேட்டால் சாப்பிட போவாங்க. ஏன் வேலைக்கு போகலையான்னு கேட்டால் வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போகின்ற வெளியிடங்களில் அதிகமாக அவர்களுடைய அறிகுறிகளை அவங்க உணர மாட்டாங்க. ஆனால் திரும்ப வீட்டுக்கு வந்தால் அதே ஒரு சூழல். சில நேரங்களில் என்னால் வேலைக்கு போக முடியலன்னு சொல்லி லீவை போடுவாங்க. சில நேரங்களில் சும்மா படுத்து கிடப்பாங்க. பகல் நேரங்களில் நல்லா தூங்குவாங்க, ராத்திரி நேரங்களில் தூக்கம் இல்லைன்னு அவதிப்படுவாங்க. ஏன் இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை ஏதாவது இருக்கா அப்படின்னு யாராவது கேட்டால் உடனே கோவப்பட்டு சண்டை போட ஆரம்பிப்பாங்க. சந்தேக குணம் அதிகமாகும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விதவிதமான பலவிதமான சிரமங்கள் அதிகமாகி கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது எல்லாமே மாந்தம்னு சொல்லக்கூடிய ஒரு நோயோட அறிகுறியாக இருக்கிறத பார்க்க முடியும். இது பெரியவர்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு ஏற்படுவதை பார்க்க முடியும். இளம் பெண்களும் இளைஞர்களும் இன்றைக்கு இந்த நோயினால் பெரியதாக அவதிப்படுவதை பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமங்கள் மாற வேண்டும், இது சார்ந்த சிரமங்கள் குறைய வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் இந்த இதய நோய் தீர கஷாயம் மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறத பார்க்க முடியும். சோம்பல் நோயின்னு சொல்லுவோம். மாந்தம்ங்கிறத பொதுவாக வந்து லேசி சின்ரோம்னு சொல்லக்கூடிய சோம்பல் நோயின்னு சொல்லுவோம். சாப்பிட முடியும், தூங்க முடியும், வெட்டியாக உட்காந்துருக்க முடியும். இந்த மூன்றை தவிர வேற எதையுமே செய்யறதுக்கு உடம்பும் மனசும் ஒப்பாது.
ரொம்ப பிடிச்ச விஷயம் ஏதாவது நடக்குதுன்னா கொஞ்சம் அதில் இன்வால்மெண்ட் இருக்கிறத பார்க்க முடியும். மற்றபடி எதுவுமே செய்ய மாட்டோம். வீடு க்ளீனாக இருக்கா இல்லையா கவலை கிடையாது. சாப்பாடு இருக்கா இல்லையா கவலை கிடையாது. சாப்பிட்றோமா இல்லையா கவலை கிடையாது. தூங்குறோமா இல்லையா கவலை கிடையாது. குளிக்கிறோமா இல்லையா கவலை கிடையாது. இந்த நோய் இருக்கக்கூடிய பேச்சுலர்ஸாக இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ அவங்க ரூம்குள்ளே போனோன்னா ரூம்குள்ளேயே போக முடியாது. அவ்வளவு வெளிச்சமே வரவிடாமல் தடுத்து இருட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல் அவர்கள் செய்வதை பார்க்க முடியும். இது சார்ந்த சிரமங்கள் அனைத்துமே நமக்கு ஏற்படுவதற்கு காரணம் இந்த மாந்தம்னு சொல்கின்ற நோய். அந்த மாந்த நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு அழகான அருமருந்தாக இந்த கஷாயத்தை சொல்லலாம். ஏலக்காய், சுக்கு, கூகை நீர், தாளிசப்பத்திரி, சிறுநாகப்பூ, மிளகு மற்றும் ஜீரகம் ஒவ்வொன்றும் இரண்டு கிராம். முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது உடல் சுறுசுறுப்பு சார்ந்த காரணிகள் நம்மை அதிகப்படுத்துறதை பார்க்க முடியும். மகிழ்ச்சி அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய பேருக்கு எட்டாத கனியாக இருக்கிறத பார்க்குறோம். நம்மில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மகிழ்ச்சியற்ற ஒரு வாழ்க்கையில தான் இருக்கும். வாழ்க்கையுடைய நிர்பந்தம், வாழ்க்கையுடைய ஓட்டத்திற்கு ஏற்றாற்போல் வேகமாக ஓடக்கூடிய ஒரு சூழல் தான் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கணும். இப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு வருதுன்னா, மகிழ்ச்சி அப்படிங்கிற அந்த ஒரு உணர்ச்சிக்கு ஆதாரம் எல்லாம் மூளையை சொல்றாங்க. ஆனால் இயற்கை மருத்துவம் இதயத்தை சொல்றதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு இதயம் பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். எந்த அளவுக்கு இதயத்துடைய செயல்பாடுகள் குறைகிறது, இந்த இதயத்துடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னா முற்றிலும் மலர்ந்த தாமரை போல இருக்குமா. அந்த அளவு ஒரு பார்ப்பதற்கே ஒரு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்குமா. அந்த சோகம்லாம் நமக்கு ஏற்படும் போது அந்த தாமரை மூடுவது போல நம்ம உணர்ச்சிகள் மூடி போய்விடும். இதுதான் உண்மை. ஸோ இந்த ஒரு உற்சாகத்தை கொண்டு வருவதற்கு, மகிழ்ச்சியை கொண்டு வருவதற்கு இந்த கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் முடியுமோ வீட்டிலேயே இதை ஒரு மூலிகை தேநீராக வைத்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் இதை வீட்டில் செய்து சாப்பிடுவது சிரமம்னு நினைக்கிறீங்களோ மருத்துவமனையை தொடர்பு கொண்டு Dr. Jayarooba அல்லது டாக்டர் ஐஸ்வர்யா அவர்களிடம் பேசி உங்களுக்கு தேவையான ஹிருத் கேர் கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரை இதை காலை இரண்டு இரவு இரண்டு உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ள முடியுமான்னு பாருங்க. இதை எடுத்துக்கொள்ளும் போது உடலும் மனதும் உள்ளமும் இது எல்லாவற்றுக்கும் மேலே ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் மாறி நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சனைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம்.
doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.